ரொம்ப வருஷத்துக்கு பிறகு தெலுங்கு படத்துல கமிட் ஆகி இருக்கிற நயன்தாரா யார் கூட எந்த படத்துல நடிக்க போறாங்கன்னு இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பண்ண வீடியோ தான் இப்போ Trending ஆகிட்டு இருக்கு.
Tamil Cinema வுல ரொம்ப பிஸியா வலம் வந்துட்டு இருக்கிற நயன்தாரா சமீபத்துல ஹிந்தியில நடிகர் ஷாருக் கானோட சேர்ந்து ஜவான் படத்துல நடிச்சிருந்தாங்க. முதல் முதல்ல பாலிவுட்ல நடிகர் ஷாருக் கானை வச்சு படம் பண்ணுன இயக்குனர் அட்லிக்கு அந்த படம் ஒரு மைல்கல்லா அமைஞ்சிருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த படத்துல தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமான நடிகை நயன்தாராவும் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் கோடிக்கணக்குல வசூல குவிச்சு ஹிட் அடிச்சது. இதுக்கப்புறமா அடுத்ததா நயன்தாரா இப்ப டோலிவுட்ல நடிக்க இருக்காங்க. தமிழ்ல சுந்தர்சி இயக்கத்துல மூக்குத்தியம்மன் பார்ட் டூ படத்துல பிஸியா நடிச்சிட்டு இருக்கிற நயன்தாரா புது படம் பத்தி அப்டேட் ஒண்ணு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல செம்ம ஜாலியா வெளியிட்டிருக்காங்க. படக்குழுவோட சேர்ந்து நயன்தாரா ரீல்ஸ் பண்ணி இருக்கிற இந்த வீடியோவுல நயன்தாரா தெலுங்குலயே செம கூலா பேசி மிரட்டி இருக்காங்க. நயன்தாரா இப்ப தெலுங்கு திரையுலகோட மெகாஸ்டார் சிரஞ்சீவியோட நூற்றி ஐம்பத்தி ஏழாவது படத்துல கமிட் ஆயிருக்காங்க. இந்த படத்தை இயக்குனர் அனில் ரவிடி இயக்குறாரு. இந்த படத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் செய்யறதுக்கு படக்குழு பிளான் பண்ணியிருக்காங்க. மெகாஸ்டார் சிரஞ்சீவி நடிக்கிற இந்த படத்தோட கதையை படிச்ச நயன்தாரா செம என்டர்டைனிங்கான கதைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சோசியல் மீடியாவுல நயன்தாரா ரீல்ஸ் பண்ண இந்த வீடியோவுக்கு லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. டோலிவுட்ல இருக்கிற ரசிகர்களும் நயன்தாராவுக்கு வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி தெலுங்கு படமான ஸ்ரீ ராமராஜ்யம் படத்துல நடிச்சிருந்த நயன்தாராவுக்கு இந்த படம் பெரிய அளவுல சக்சஸ் தரும்னு Tollywood cinema வட்டாரத்துல பேச்சு எழ தொடங்கி இருக்கு. இதோட தொடக்கமாதான் எங்கள் hashtag mega one fifty seven பயணத்துக்கு எப்போதும் அழகான ராணியான நயன்தாராவை வரவேற்பதாக படக்குழு அந்த போஸ்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க.